खराब कर देता है रोड. Road only take our minimum road. It is keeping more than the damage road only ஒரு குறிப்பிட்ட ज़्यादा लंबा रहना होगा तो खराब हो जाता है, इसके लिए खराब हो जाता है रोड के लिए. स्पॉइल ना लंबा खराब हो जाता है. लो ना फिर नीचे आपको ना मैडम இயற்கை என்னும் இதை கணேச பஞ்சமூலம் having this property. போடு. எடு, நேற்று எடுத்துட்டேன். நேற்று எடுத்து போட்டாச்சு சப்பரத்தை. சூரபத்மா நேற்று முருகு தருவாங்களா? சோறு தருவாங்களா? கேட்க தெரிஞ்ச பையன் இருந்தால் கேட்க. எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருப்பாங்களா தெரிஞ்சவங்க? அவங்க இருந்தால் கேட்க, மற்றவங்கள்ட்ட கேட்க முடியாது. Here self property having பூவரசம் தாச்சி பொண்ணுக்கு செய்தி காக்கும் இறைவனுக்கு வணக்கம். செல்வாதனாவில்லை மிக வடிவேலது. முருகா என்ற முதல் வணக்கம் எங்கள் போலீஸுக்காரருக்கு. போலீஸாருக்கு வணக்கம். திருக்கந்த வணக்கம் திருக்க முடியாது சார். இந்த பறக்கிறேன் இதுதான் அழகாக இருந்து எனக்கு இதுக்கு வேண்டிய வணங்கட்ட பற்றியாக வாழ முடியாது. கரையை cannot தலையெழுத்து even be a child. குழந்தையும் பிறக்கக்கூடாது. பெற்றுப்பட்ட சங்கம் தான். அதுகளும் சீரழியும். उनको बच्चे भी जन्म नहीं करना होता है. मतलब इसका पड़ता है और मतलब मौका दे இந்த பக்கம் கொடுத்தாங்க को तार है. So So the liver water it is hernia leakage. Water doesn't go எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. To tie up properly correctly side அந்த மாதிரி ஒளி போகுது. அந்த Kumara and 600 steps up also quality website 100. Okay. மகளிர் காவல் நிலையம் 0463 04634240432 and உதவி ஆய்வாளர் அப்புறம் அடிச்சிருக்காங்க. காவல் நிலையம் 04634255380 and for மகளிர் அதை போய் அடிச்சிருக்காரு 1091. குழந்தை பாதுகாப்பு 1096 and காவல் செயலி ஆப்பை வந்து பயன்படுத்துங்க.
லைவ் போட்டாச்சா? லைவ்
போட்டாச்சு. லைவில் நேற்றே போட்டேன்.
என்னாச்சு? கரண்ட் அடுப்பு.
நான் கரண்ட் அடுப்பு கொடுத்துருக்கு, பைசா இல்லைல்லப்பா, அதான் வாண்டே கொடுக்கல.
ம்.
எங்கள் அம்மா தான் எனக்கு பென்ஷன் தரும் 10ஆம் தேதிக்கிட்ட.
பென்ஷன் ஏற்றிட்டாவளா?
அதான் ஜீவான்னு ஒருத்தங்க இருக்காங்களே இங்கே, அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். அவர் 300 ரூபா தானே ஆகுன்னாரு. பைசா இல்லை இருந்தால் கொடுக்க பற்றி ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு, எங்கேயோ பார்த்தா சரிதான், மேலே குறைஞ்ச இடத்துல பார்த்தா சரிதான்.
இப்போ விரவு எடுக்க போட்டில் வைக்க விரவு இருக்குல்ல, வீடு நீட்டாகணும்ல, மரம் இருக்குல்ல, அதான் நெட்டு ஒய்ஃபை அது கட்டணும் மாதம் 600 ரூபா.
சரி சரி. ம். நெட்டு போட்டாச்சா? இப்போ இதுக்கு அப்போ
இதுக்கு தான் வீட்டில் ஒய்ஃபை இது நெட்டெல்லாம் மாதம் மாதம் கட்டணும் 600 ரூபா.
இதில் ஏற்றி விட்டுறீங்களோ? இப்போ இதில் ஏற்றி செல்லு பேச்சுறீங்களோ?
இது வீட்டில் போய் நெட்டு போட்டால் இவ்வளோ இடத்துக்கு தான் அது இருக்கும்.
வீடியோ இப்போ அப்போ இங்கே நெட்டு கிடைக்காத என்ன செய்வியோ?
இங்கே எடுத்துகிட்டு தானே போவேன். இப்போ இது எடுக்க வீடியோ எடுத்துகிட்டு வீட்டில் போய் ஏற்றுவேன்.
வீட்டில் போய் நெட்டில் போட்டு விட்டுருவியோ?
வீட்டில் போய் தான் ஏற்றுவேன். லைவு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண தெரியாது.
அப்படியா?
லைவ்னா உடனே போகுமா எடுக்கையில்?
ஆமாம், லைவ்னா உடனே.
அது எனக்கு தெரியாதுல்ல, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண.
ஆமாம்.
ஒரு ஆப்ஷன் இருக்கா கண்டுபிடிச்சிட்டேன், லைவ் ஆப்ஷன். அதில் போட்டால் அது ஏற்றினா தானே போகும், ஏற்றலாம் போகல.
ஓ சரி சரி.
அதுவும் அதுக்கு நெட்டு வேணும்.
ஆமாம், நெட்டு வேணும்ல அதுக்கு.
இந்த நெட்டெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் இந்த கார்டில் போடுறதோம்லாம் 300 ரூபா நெட்டு.
அதெல்லாம்.
அதில் 2 வீடியோ பார்க்க முடியாது, 2 வீடியோ போட முடியாது.
ம்.
மாதம் மாதம் 600 ரூபா. 10 வருஷம் வேலை பார்க்க 4 மொழியில் டீச் பண்ணுவேன். நான் ரொம்ப படித்தவன். நான் எம்எஸ்சி எம்எட் எம்ஃபில். டீச்சருக்கு டீச்சர் இங்கிலீஷ் ஹிந்தி மராட்டி எல்லா மொழியும் தெரியும். சரி 4 மொழி கற்றுக்கிடட்டும். அப்போ நம்ம செத்து பண்ண இருக்க பேப்பர் இருக்குல்ல, பேப்பரில் இருக்குல்ல, இப்போ இந்த போண்டா கண்டா தின்றுப்பாங்களா, வீடு கட்டணும்ல, அதில் உள்ளதை எழுதி வச்சுக்கிடுவேன்.
கண்டிப்பா.
அதை இங்கிலீஷ் தமிழில் இருக்கிறத இங்கிலீஷு ஹிந்தி மராட்டியில் சொல்லுவேன். அப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லுவேன், அலசல் பண்ணுவேன்.
ம்.
இப்போ பாருங்க ஒரு குடிகாரன் இருக்கான், அங்கே போலீஸ் நிற்கான். அவன் பொண்டாட்டியை போலீஸ் முன்னால் அடிக்க போகிறான். அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுவான். அவன் என்னைக்கு திருந்த அப்படி சொல்லு.
ம்.
பேப்பரில் வருமில்ல, குடிகாரன்ட்ட இருக்காமல் தற்கொலை அல்லது குடிகாரன்ட்ட இல்லாமல் அடித்து துன்புறுத்தான் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ம்.
போலீஸ்காரங்க முன்னால் பயப்படலையா? அப்போ நம்ம எப்படி பயப்படுவோம், யாருக்கு பயப்படுவோம்? அப்படி அலசல் பண்ணுவேன்.
ம்.
காலம் கலிகாலம். அப்படி பார்க்க போனால் பாப்பாங்குளத்தில் பாதி பேர் குடிக்காரங்க.
ம்.
பாட்டில் பாரு எவ்வளோ சேருது. நாங்கள் ஒரு கடையில் பார்த்தியா பாட்டில் ஸ்டாலின், இந்த ஸ்டாலியை அதை அடைக்க மாட்டேக்கார, வைக்க மாட்டேக்கார.
எவ்வளோ ஏற்றிடுவா உங்க அம்மா? காலையில் அடைக்க மாட்டாரு. நீ யாரு ஓட்டு போடுவீங்க?
அதை வச்சு தான் கவர்மெண்ட்டே ஓடுது.
கவர்மெண்ட்டுன்னா அது குடி குடியே கிடக்குல.
ஓட்டு யாரு போடுவீங்க நீங்க?
குடிச்சிட்டு எத்தனை கிழவியாக்கா போலீஸ் முன்னாலே தேவையா விளாட்றேன்னு பேசினான், அடிக்க போகிறான் வைக்கான்.
அப்போ அவன் குடும்பத்தை கெடுக்கக்கூடாது.
ஓட்டு யாருக்கு போடுவீங்க நீங்கள்?
யாருனாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுதான்னா உலகத்தில் எல்லா கெட்டதையும் அழி தேவடியக்கூடிய பெர்மிஷன் கொடுக்க.
கண்டிப்பா.
அந்த டெல்லி, மும்பை, சென்னை, கல்கட்டாவில் தேவடியக்குடி பண்ணு.
ம்.
இப்போ ஒரு கோட்டு மானங்கெட்ட கோட்டு எவனாலும் பிடிச்சவங்க கூட வாழுன்னு மானங்கெட்ட கோட்டு போட்டுருக்கு.
ம்.
சும்மாவே பண்பாடு குலைஞ்சிட்டு இப்போ எத்தனை பேர் பைக்கில் போக மாட்டேன். என் தங்கச்சிங்க கட்டி கொடுத்துட்டு தப்பாக பேசிடுவாங்க. சொல்லுவாங்க, ஏக்கா நடந்து போறியா வான்னு. கொட்டுக்காரங்க யூடியூப் எடுக்க போகல, கொட்டுக்காரங்க வாங்க போக மாட்டேன். அது தம்பி கணக்காக நம்மளால் அவங்க பேர் போயிடக்கூடாது. ஏன்னா நமக்கு வயசாயிட்டு 60 வயசு, நம்மளால் அவங்க பேர் கெட்ட பேர் ஆயிடக்கூடாது.
ம், கண்டிப்பா.
அப்படி நான் யார் கூடனாலும் யாரும் போகிறாங்க. இந்த குடிகாரன் குடிகாரன்னு குடிச்சிட்டு பாதி பேர் பேச தான் வைக்கேன்.
ஓட்டு யாருக்கு போடுவீங்க நீங்கள்?
ஓட்டு எனக்கு கிடையாதுப்பா, நான் பாம்பேக்காரி, அதெல்லாம் தலையெழுத்து.
அப்படியா?
ஆதார் கார்டை மட்டும் அங்கே கேன்சல் பண்ணி நான் சிலம்பில் ரிப்போர்ட் இருக்கு. அதனால் அந்த ஆதார் கார்டை அது எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. இங்கே இந்த வீடு கட்டி விவோட்டை வாங்கின பிறகு தான் மாற்ற முடியும். ஆதார் கார்டு ஒரு அட்ரஸ் தானே இருக்கணும், ஒரு அட்ரஸ்.
அம்மா எவ்வளோ வச்சுருவாங்க உங்களுக்கு?
அது மாதம் மாதம் 20,000 கொடுக்கும். அது என்னத்தை காணும்? 10 நாள் கூட காணாத வீடு கிட்ட என்ன காணும்?
20,000 காணாதுண்ணா.
ஒரு நாளைக்கு கொத்தனாருக்கு 1000 ரூபா, கையாளுக்கு 700.
கொத்தனார் ஏன் செலவு ஏன் அழிக்கியோ?
அப்புறம் சும்மா எவன் வந்து கட்டுவான்? 1000 ரூபா 700 ரூபா சிமெண்ட்டு முடிக்கணும்ப்பா.
அண்ணா ரூமு தான் இருக்குல்ல, ரூம் கட்டிக்கிட்டே இருக்கியோ?
இப்போ இந்த வீடு வந்து தண்ணி வருதுன்னு கட்டுனது, அது பைக் வைக்கன்னு கட்டினா, இது பாத்ரூம் இந்த கிச்சனு கட்டுனது. சோறு பொங்கணும் மழை பெஞ்சா. அந்த வீடு தான் முக்கியம், அந்த வீடு தானே முடிக்கணும். அதான் பெர்மிஷன் 700 சதுரடி. அது முடித்தாதான் எல்லாம் நடக்கும். அது வீவோ எல்லாம் பூசி தளம் போட்டால் தான் கொடுப்பாங்களோ?
வீட்டுக்காரங்க இல்லையா?
எப்படி வீடு பூசி தளம் போட்டால் தான் கொடுப்பாங்களோ?
வீட்டுக்காரங்க உங்க வீட்டுக்காரங்க உங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்க?
தளம் போட்டால் தான் கொடுப்பாங்களோ?
ஆமா பிறகு.
அதுதான் என்ன செய்ய. நல்வணக்கம் உங்கள் முருகனுக்கே இன்று பக்கம் வணக்கம் நல்வணக்கம் முருகனுக்கே வணக்கம். பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே மகள் கண்ணே கண்ணா என் எலிக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு.
பால்வாடி வரையில ஒரு போட்டோ எடுக்க.
எதுக்கு?
பால்வாடி போட்டோ எடுக்க.
அடே யூடியூப்பில் போடவா?
யூடியூப்ல இல்ல, எங்களுக்கு பால்வாடிக்கு யூடியூபா?
ஆ, நான் எதுக்கு வரணும்?
எல்லாம் அம்மா மாதிரி கூப்பிட்டுருக்கேன். எனக்கு ஒரு ஆள் குறையுது. அந்த ஆச்சி வர ஆச்சி உடைய.
சரி, நான் வரேன். நல்ல காரியம் தானே அது. மகிழ்ச்சி நிலையம் காப்பீட்டால் நிலைத்திடும்.
இது எல்லாம் மக்கள் தான் பார்த்துருக்காங்க.
ஆமாம், இது உலகம் முறம் பார்க்கும்ல. ஓய்வூதிய திட்டம் 18லேருந்து 40 சந்தா ஓய்வூதியத்தில் இணையமுறை கணக்குகள் வாயிலாக கிடைக்கும். அப்புறம் இதை வாசகம் ஆயுஷ்மான் திட்டம் முதலமைச்சர் விவாக திட்டம் வயது வரம்பு இல்லை. தமிழ்நாடு இவ்வளோ குறைவாக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ லட்சம் தேவையானது. ஸ்மார்ட் குடும்ப அட்டை ஆதாருடன் இருந்தால் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்குள்ள அருகில் உள்ள காப்பீடு.
ராமன் எத்தனை ராமனடி நல்லவர். இயற்கை சம்பு பூத்தாச்சி பூப்பர் அரசன்.
இன்னைக்கு ஒழுங்கா அவனே வாசிச்சு பார்த்து எழுதுனா வாசிச்சு பார்த்து.
எத்தனை அடி அவன் நல்லவர். The fungi is on this, you see that, so got to paint, plaster it and paint it. ரொம்ப ஃபங்கை இருக்கானாக்கா பிளாஸ்டர் பண்ணி வைக்கணும். பிளாஸ்டர் பண்ணி उसको बनाने का इसको plaster and you have to do that all. It's going there from this and goes this पानी जाता goes from this side. Simply on this side, it is shock may be there. So gate எடுக்கையில் shock வரும். ஷாக்கில் ஷாக் may be there. இயற்கை பூங்காற்று புறவழி தென்கிழக்கு கிழக்கு வாசமல்லி செல்லவே இல்லை. இதில் அலைஞ்ச மரம் தங்கச்சிக்கு வச்ச மரம் வச்ச மரம் இயற்கை எனும் கிழக்கு.
கோயிலுக்கா?
ஆமாம், கோயிலு.
சாப்பிடுவோம் போய்.
சாப்பாடு உண்டா? சரி சரி. சாயங்காலம் தான் கல்யாணமா? சரி சரி. சரி. School whenever I I சத்தம் தராத்தே डाल के बातें भगवान வருதே பகவான் வருதே. Right side come to this எங்கள் அப்பா ஹெச்எம்ஆர் இருக்கையில் இங்கே வந்தது ஞாபகம் வருது. கழிப்பறை மகரேஸ்வரன் ஜனவரி. Door is not open, so to do itself competitive city we are having multi property we are having. Nicely. There is self competitive multi property कहना रहते हैं वैसे. Come to the close it should be close it properly. மூட மாட்டேங்குது, மூடணும். बंद करना வந்து not put in the water. This only door is different. There's another multi property. இது ஒன்று வித்தியாசமாக மல்டி ப்ராப்பர்ட்டி தோட்ட வரக்கூடாது తీసుకెళ్ళి மல்டி ப்ராப்பர்ட்டி நீர் so to pour water and to wash it. தண்ணியை நல்லா ஊற்றணும். இது பண்ணணும். இந்த தண்ணி எடுங்க ஊற்றணும் பாருங்க. தண்ணி எடுங்க ஊற்றி laziness 50 ஒரு இடத்துல சொல்லிட்டு ஒன் பேஸ்ட் ஈஸியாக கொண்டு போகலாம். That is right.
உண்மை.
Yes, rangoli I'm seeing this year as well. How many rangoli very to invite Mahalakshmi daily என்னால் கோலம் போட்டால் மகாலட்சுமி வரும். இதை சாமி जो फूल डालेंगे तो மகாலட்சுமி எத்தை நிறைய களம் அருள்வாய் அரசி கையற்கண்ணி அன்பு மீனாட்சி மங்கள் அனைத்தும் மீனாட்சி மங்களம் அருள்வாய் மதுரை துறை அரசாளும் நாட்சி நவர் காட்சியிலே காமாட்சி மதுரை அரசாளும் நாட்சி நகர் காஞ்சி அரசர். Just towards this direction. This grass me துறை அரசாள் ஆட்சி ஆட்சி துறை தாளம்போடு முருகனை பற்றி பாடாத பாட்டத்தான் எழுது ஓடு பக்கமா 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 மருதமடு பெண்கள் மகனோட பாருங்க. தாளம் போடு முருகனை பற்றி பாடாத பாட்டத்தான் எழுது ஓடு. பக்கமா பக்கமா பக்கமா. Tree God has made it for us, otherwise it is not reach it is further.
It makes all to die. It is so great. And மழை வந்தால் மனுஷன் செத்து மரத்தில் இருந்தால் செத்துருவாங்க. Friends, bye bye. Go to go to மழை நீரை சேகரிக்கிறார்கள். கோயிலில் சாப்பாடு உண்டா தாத்தா?
எங்க?
கோயில் இல்லையா?
ஆட்சியில் கல்யாணம்.
அப்படியா? அங்கேயா?
இப்போ போனால் பொங்கல் கிடக்கும்.
பொங்கல்.
பொங்கல் பஞ்சாமிர்தம் கிடைக்கும்.
இங்கே தானே?
ஆமாம்.
சரி சரி. எத்தனை பார்ப்பாங்களோ
போங்க, எட்டி போங்க.
அமுதா பகவான்.
எட்டி போ.
அப்படியா?
மேலே எட்டி பார்த்தாச்சு.
நடக்க முடியல, நடக்க முடியல.
குறைந்த
என்ன செய்ய, வயசாயிட்டல.
இது யாரை யாரை பார்க்கணும்?